هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا، الله تعالى أنزله ورسوله.
அவுசு பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலிஹில் கரீம் வாலா அலி வாசாபி அஜ்மயின் இலா யௌமித்தீன். எல்லா புகழும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரியது. சாந்தியும் சமாதானமும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய தோழர்களான சஹாபாக்கள் மீதும் இன்னும் இறைவனுடைய நல்லடியார் அனைவர் மீதும் உண்டாவதாக. திருமறையிலே ஒரு வசனம், பதிமூணாவது அத்தியாயம் வசனம் பதினொன்று. எந்த ஒரு சமுதாயத்தவரும் தம்முடைய நிலைகளை தாமே மாற்றிக்கொள்ளாதவரை இறைவனும் அல்லாவும் அவர்களை நிச்சயமாக மாற்றுவதில்லை என்பது. அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா புக் எக்ஸிபிஷன் வரப்போகுது, புத்தக கண்காட்சி. வருடா வருடம் வரக்கூடியதுதான். அதிலே நம்முடைய பங்கு என்ன என்பதை பற்றி தான் நான் இப்போது உங்களுக்கு மத்தியிலே பேச இருக்கிறேன். கடந்த முப்பது ஆண்டுகளாக இந்த மீடியா என்ற அந்த துறையும் மின்னணு சோசியல் மீடியா என்ற அந்த துறையிலும் அபரீதமான வளர்ச்சியை வந்து நாம் பார்க்குறோம். அதனால் சமூகத்தில் ஏற்பட்ட பல மாற்றங்கள், அதனால் ஏற்படக்கூடிய சிந்தனை தாக்கம் இதெல்லாம் வந்து இன்னைக்கு அதிகரித்து வருகிறது. ஆனால் அவற்றையெல்லாம் தாண்டி புத்தகத்தை வாசிக்கின்ற பழக்கமும் புத்தகத்தை நூலகங்களே சென்று படிக்கின்ற பழக்கமும் யார்கிட யாரிடத்திலே இருக்கிறதோ அவர்கள்தான் ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளையும் மக்களுக்கு வழிகாட்டியாகவும் திகழ்கிறார்கள். இது காலங்காலமாக நட நடக்கக்கூடிய நிகழ்ச்சி தான். மனித இனத்தின் சிந்தனையை செழுமைப்படுத்தும் இந்த உயர்ந்த நாகரிகம் என்றும் மங்காது, மறையாது, அது பெருகத்தான் செய்யும். சென்ற வருடம் நடந்து முடிந்த அந்த புத்தக கண்காட்சியிலே இது வந்து ஒரு சான்றா வந்து இருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால் தான் வந்து இந்த புத்தக கண்காட்சியிலே மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அதையெல்லாம் தாண்டி அதையெல்லாம் உடைச்சி இன்னைக்கு வந்து சென்னை புத்தக கண்காட்சி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து மக்களுக்கு மத்தியிலே வந்து கொண்டு வந்திருக்கு.
குறிப்பாக வந்து இளைஞர்கள், சமுதாயத்தில் இருக்கிறவங்க வந்து சினிமாவின் பக்கம் செல்லக்கூடியவர்களாக தான் இருக்காங்க. நிறைய பேர் அவங்களுடைய கருத்துக்கள் தான் பேசப்படுது, அவர்களை பற்றி தான் வந்து டிஸ்கஷன் நடக்குது. அதையெல்லாம் விடுத்து இந்த புத்தக கண்காட்சிக்கு வந்து மக்கள் வந்து பல நல்ல புத்தகங்களை வாங்கி கொண்டு அதன் மூலமாக சமுதாயத்துக்கு ஒரு நல்ல பணியை செய்கின்றதை நாம் பார்க்கிறோம். புத்தக கண்காட்சியிலே நாம் செல்லும் போது அங்கே என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கும் பார்த்தீங்கன்னா, இயற்கை, மானுடவியல், கலை, இலக்கியம், உணவு, சமூகவியல், வேளாண்மை, சுற்றுச்சூழல், சமயம், தத்துவம், வரலாறு, காப்பியங்கள் போன்றவற்றும் அதனுடைய உட்பிரிவுகளும் அதனால் எழுதப்பட்ட ஆயிரக்கணக்கான ஆய்வு நூல்களும் அவைகளை உள்வாங்கிய எழுத்தாளர்களும் ஆய்வாளர்களும் சிந்தனையாளர்களும் தங்களுடைய மூளையை கசக்கி எடுத்த சிந்தனை துளிகளும் அடங்கிய லட்சக்கணக்கான நூல்கள் இந்த புத்தக கண்காட்சியில் மக்களின் அறிவு பசிக்கு விருந்தாக இடம்பெறுகின்றன. வெறுப்பும் விரோதமும் வரலாற்று புரட்டும் இயற்கைக்கு மாறான கருத்துக்களும் கொண்ட நூல்களும் விற்பனைக்கு வைத்திருந்த சில அரங்குகளும் அங்கே இருக்கத்தான் செய்யும். இந்த புத்தக கண்காட்சி திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நாள் வந்து நடைபெறும். கிட்டத்தட்ட எழுநூற்றி ஐம்பது அரங்குகள் வந்து அங்கே இருக்கும். கோடிக்கணக்கான நூல்கள், லட்சக்கணக்கான வாசகர்கள். போன வருஷம் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற இது பார்த்தீங்கன்னா பதினைந்து கோடிக்கு வந்து விற்பனையானதாக சொல்கிறாங்க. பதினைந்து கோடிக்கு வந்து புத்தகங்கள் விற்பனையானதாக சொல்கிறாங்க. கற்பனை கலந்த இந்த மாய உலகத்தில் உலக வாழ்விலிருந்து மனிதனை மீட்டெடுத்து வாழ்வின் யதார்த்தத்தையும் உலகின் இயக்கத்தையும் சிந்தனையையும் பதியச் செய்யும் ஆற்றல் பொருந்திய இந்த அறிவு திருவிழாவில் அமைக்கப்பட்டிருந்த அரங்குகள் அனைத்தையும் மக்கள் ஆர்வத்தையும் எதிர்பார்ப்பையும் அவருடைய வேகத்தையும் கணக்கில் கொண்டு அவை அனைத்தையும் தமிழக முஸ்லீம் சமூகத்தோடு ஒப்பிட்டு பார்த்தால் அறிவுத்துறையில் மற்றவர்களை விட நம் முஸ்லீம் சமுதாயம் இருநூறு ஆண்டுகள் பின்தங்கியிருக்கலாம் என்று தெரிய வருகிறது. எழுநூற்றி ஐம்பது ஸ்டால்ஸில் எழுநூற்றி ஐம்பது அரங்குகளில் பத்துலேருந்து பதினைந்து அரங்குகள் மட்டுமே முஸ்லீம்கள் மற்றும் இஸ்லாமிய நூல்களை கொண்ட அரங்குகள். இது ரொம்ப வருந்தக்கூடிய ஒரு விஷயம். கிட்டத்தட்ட ஒரு மூணு சதவீதம் கூட வந்து நாம் வந்து அதில் வந்து பங்கெடுத்துக்கலன்னு தான் சொல்ல முடியும். எழுநூற்றி ஐம்பதுன்னா அட்லீஸ்ட் ஒரு பத்து சதவீதம் பார்த்தீங்கன்னா கூட எழுபத்தஞ்சு கடை இருக்கணும். ஆனால் கிட்டத்தட்ட பத்துலேருந்து பதினைஞ்சு கடை தான் வந்து இருக்குன்னா நாம் மக்கள் சமூகத்தில் எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியாதுங்கிறது இதுலேருந்து தெரியுது. சில நூல்கள் வந்து புத்தக கண்காட்சியில் வந்து ரொம்ப பிரபலமாக இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்மாழ்வாருடைய புத்தகம், சுற்றுச்சூழல் சுற்றுச்சூழலுக்காக வந்து சிவராமன் எழுதிய புத்தகம் இவையெல்லாம் வந்து போன வருடம் வந்து ரொம்ப அதிகமாக விற்பனையான நூல்கள். இயற்கை குறித்த புரிதல் முஸ்லிம்களிடத்திலே வந்து ரொம்ப குறைவுன்னு தான் அவங்க சொல்கிறாங்க. ஆனால் நபிகள் நாயகம் இயற்கை குறித்த புரிதலை பற்றி ரொம்ப அழகாக வந்து பல விஷயங்களில் வந்து சொல்லியிருக்காரு. எந்த அளவுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், நாளைக்கு உங்களுக்கு உலகம் முடிய போகிறது, நாளைக்கு ஹயாமத் நாள் என்று உங்களுக்கு உங்களுக்கு தெரிந்து விட்டது என்றாலும் கூட உங்கள் கையிலே ஒரு மரக்கன்று இருந்தால் அதனை உடனே நட்டு விடுங்கள் அப்படி என்று சொன்னார். இயற்கை குறித்த புரிதல் முஸ்லிம்களிடத்திலே மிக மிக குறைவு. இன்னும் சொன்னார்கள், நீங்கள் விளையாட்டுக்காகவும் ஒரு இலையையோ அல்லது பச்சை இலையையோ நீங்கள் வந்து பறித்து விட்டு செல்ல வேண்டாம், ஏனென்றால் அந்த இலைகள் கூட இறைவனிடத்திலே உங்களுக்கு பிரார்த்தனை புரிந்த வண்ணமாக இருக்கின்றன அப்படின்னு சொல்ல. விளையாட்டா இப்போ போகிறோம், ஒரு மரமோ இல்லை செடியோ தரு சும்மா அப்படி பிச்சுட்டு போகிறோம் இல்லையா, அதை கூட வந்து செய்யக்கூடாது அப்படிங்கிறத வந்து நபிகள் நாயகம் வந்து நமக்கு வந்து சொல்கிறார். அப்போ எந்த அளவுக்கு வந்து இயற்கைக்கு வந்து முக்கியத்துவம் வந்து இஸ்லாம் வந்து கொடுக்கறதுங்கிறத வந்து நாம் புரிஞ்சிக்கணும். அந்த புரிதல் இன்னைக்கு நம்முடைய சமுதாயத்தில் சுத்தமாக இல்லாமல் போச்சு. உடல் முழுவதும் பலவிதமான நோய்களுடன் போராடும் இன்றைய சமூகம் அதற்கான தீர்வை பாரம்பரிய வைத்திய முறையில் அல்லது இயற்கை வாழ்வியலில் தேடிக்கொண்டிருக்கிறது. அதே போல உள்ளம் குழம்பி போய் மன அழுத்தத்தால் முடங்கி போன மக்கள் நான் யார், எனது மூலம் என்ன, எனது இறைவன் யார், அவன் எப்படிப்பட்டவன், அவன் எப்படி என் உள்ளத்தை குணப்படுத்த முடியும் என்ற ஆயிரம் ஆயிரம் கேள்விகளுக்கு விடை தேடி அலைவதை காட்டுகிறது. உடல், உள்ளம், சுற்றுச்சூழல், ஆன்மீகம், தத்துவம் இவைதான் மக்களின் இன்றைய தேடல் தேவை. இந்த தேடலை பூர்த்தி செய்யும் ஆற்றல் ஆற்றல் மட்டுமல்ல, அரங்குகளில் இடம்பெற்ற ஆயிரக்கணக்கான அறிவுகள் அனைத்தையும் மிஞ்சும் ஆற்றல் அனைத்து உயிர்களின் இறைவனான அல்லாவின் அல் குரானிலும் உலகின் நிகரற்ற தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொன்மொழிகளிலும் பொக்கிஷமாக உள்ளடங்கியுள்ளது. அதை முஸ்லிம் சமூகம் முழுமையாக நம்பவும் செய்கிறது, அதில் பெருமிதமும் கொள்கிறது. பொக்கிஷமான அந்த சத்திய பாதையில் நம்மை படைத்துள்ள அல்லாவிற்கு அனுதினமும் நாம் நன்றி செலுத்துகிறோம். சத்திய பாதை எது என்று தேடி தேடி அலையும் நம்மோடு வாழும் கோடிக்கணக்கான கோடி மக்களின் தேடலை பூர்த்தி செய்யும் வகையில் இன்றைய எல்லா வகையான அறிவு பிரிவுகளிலும் இஸ்லாத்தின் தனித்துவமான கருத்துக்களை முஸ்லிம் சமூகத்தால் முன்னிலைப்படுத்த முடிந்துள்ளதா என்பதே இப்போது நம்ம நம் மீதுள்ள கேள்வி. ஆகவே இவ்வளவு அறிவுபூர்வமான விஷயங்கள், இவ்வளவு விஞ்ஞானபூர்வமான விஷயங்கள் இவையெல்லாம் பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய சமூகத்தில் இருந்தோம் அதை நாம் அவர்களிடம் கொண்டு சென்றோமானா இல்லை என்று தான் சொல்ல முடியும். உதாரணத்துக்கு சொன்னீங்கன்னா இன்னைக்கு முஸ்லீம்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களுக்கு எதுவுமே மதிப்பு இல்லாமல் போச்சு.
அரபு உலகம் சொல்லக்கூடிய கருத்துக்களை எல்லாம் வந்து இன்னைக்கு மீடியால போட மாட்டாங்க. அமெரிக்க அதிபர் ஒபாமா அவர் விடுமுறைக்கு சென்றாலும் சரி அல்லது போய் பர்கர் சாப்பிட்டாலும் சரி அதை வந்து ஒரு நியூஸா போடுறான். ஆனால் முஸ்லிம்கள் செய்யக்கூடிய முஸ்லிம்கள் செய்யக்கூடிய விஞ்ஞான கடி கண்டுபிடிப்புகளாகட்டும் அல்லது முஸ்லிம்கள் செய்யக்கூடிய சேவைகளாகட்டும் எதையுமே வந்து இந்த பதிப்பு துறையிலையோ அல்லது மீடியான்ற துறையிலையோ வராத காரணம் நாம் இதை கோட்டை விட்டோம். நாம் கல்வித்துறையிலே நாம் வந்து அறிவியல் துறையிலும் கல்வித்துறையிலும் நாம் கோட்டை விட்டதற்கான காரணம் இந்த பாதிப்புகள்லாம் ஏற்படுகிறது. ஆகவே அறிவியலிலே வளர்ந்து விட்டால் ஒரு நாடு, அறிவியல் வளர்ச்சியிலே ஒரு நாடு வளர்ந்து விட்டால் அவர்கள் செய்வதெல்லாம் சரி என்று உலகம் நம்புகிறது. ஆனால் மேற்கத்திய நாடுகளிலும் குறிப்பாக ஐரோப்பிய அமெரிக்க நாடுகளிலும் ஒழுக்கத்துடைய வீழ்ச்சி மிகவும் தாழ்ந்து போய் கிடக்கிறது. அங்கே வெறும் அறிவியல் மட்டும்தான் இருக்கிறதே தவிர ஒழுக்கத்துடைய வீழ்ச்சி அங்கே கணக்கெடுத்து பார்த்தால் நம்மை விட உலகத்திலே கேவலமாக நடக்கக்கூடிய பல விஷயங்கள் இன்றைக்கு ஐரோப்பிய மண்ணிலும் அமெரிக்க மண்ணிலும் இங்கிலாந்து மண்ணிலும் நடைபெறுகின்றன. ஆகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த செய்தியை வந்து நாம் மக்களுக்கு எந்த வகையிலே எடுத்து சொல்ல போகிறோம்? இந்த கேள்விக்கு விடை காணும் போது சமூக மற்றும் அறிவியல் துறையில் நம்முடைய சமுதாயம் கிட்டத்தட்ட இருநூறு வருடங்கள் பின்தங்கியுள்ளது என்றுதான் சொல்ல முடியும். உலகை வளப்படுத்துவதிலும் வேகப்படுத்துவதிலும் கம்யூனிசவாதிகள், முதலாளித்துவவாதிகள், இன்னும் பிற தத்துவங்களை பின்பற்றும் அறிவுஜீவிகள் என எல்லோரும் தங்கள் படைப்புகளை எழுதி குவிக்கின்றனர். இஸ்லாம் குறித்தும் இந்திய முஸ்லிம்களின் சமூக பொருளாதார நிலை குறித்தும் முஸ்லிம்களுக்கு எதிரான பாசிச சக்திகள் செயல்கள் குறித்தும் பொது உடைமைவாதிகளும் மனித உரிமை ஆர்வலர்களும் அதிக ஆக்கங்களை அதிக புத்தகங்களை எழுதியிருக்கிறார்களே தவிர முஸ்லிம்களுடைய பங்களிப்பு அதிலே தொடக்க நிலையில்தான் உள்ளது என்று சொல்ல முடியும். வாசிக்கின்ற வழக்கத்தை கொண்ட கோடான கோடி மக்கள் மக்களை வசீகரிக்கின்ற வடிவத்தில் அல் குரானில் இருந்தும் நபி மொழிகளில் இருந்தும் இன்றைய மனித வாழ்வின் எல்லா பிரிவுகளும் தேவையான வழிகாட்டுதல்கள் உயர்வான தரத்தில் எழுதப்பட்டு அவை நூல்களாக வெளியிட வேண்டிய பொறுப்பு நம்முடைய முஸ்லிம் சமுதாயத்துக்கு இருக்கின்றது. சொற்பொழிவுகள், பொதுக்கூட்டங்கள், மாநாடுகள் மூலம் இஸ்லாத்தை பிற மக்களிடம் முழுமையாக கொண்டு சேர்த்துவிட இயலாது. அறிவாளர்கள் எதை ஆழ்ந்து வாசிப்பு வாசிப்பின் மூலம் தனித்துவமாக அறிந்து கொள்ள முற்படுகிறார்களோ அப்பொழுதுதான் இந்த சமுதாயத்தில் மாற்றம் ஏற்படும். அறநெறி வாழ்வு, நெளிவு நெளிவு சுழிவில்லாத சட்டங்கள், சுரண்டல் இல்லாத பொருளாதாரம், இயற்கைக்கு ஊறு விளைவிக்காத வேளாண்மை, சுற்றுச்சூழலை கெடுக்காத விளைச்சல், தொழில்மயம், உறவுகளால் பின்னி பிணையப்பட்ட குடும்ப இயல், பாகுபாடு இல்லாத நீதி, நெறி தவறாத ஆட்சி, ஊழல் இல்லாத நிர்வாகம், உடலுக்கும் உள்ளத்துக்கும் கேடு தராத உணவியல், செலவு இல்லாத மருத்துவம், இன்னும் மானுடவியல், அறிவியல் ஆய்வுகள், விண்வெளி பயணங்கள் என எல்லாவற்றிலும் சிறந்த வழிகாட் வழிகாட்டுதலைத்தான் இன்றைய இந்திய சமூகமும் அரசும் எதிர்பார்க்கிறது. அதை மதத்தோடு தொடர்பு படுத்த தேவையில்லை. உலகிற்கு உயர்ந்த கருத்துக்களை முஸ்லிம்கள் படைப்புகளாக ஏன் வழங்காமல் இருக்கிறார்கள்? அதன் மூலம் சமூகத்தை சீராக்குவது. சீரான அந்த சமூகம் சரியான இறையியலை தான் ஏற்றுக்கொள்ளும். இதைத்தான் மத்திய கால வரலாற்றில் வாழ்ந்த முஸ்லிம் அறிஞர்கள் சாதித்து காட்டார். Medieval period of the street history என்று சொல்வார்கள். அது வந்து மிக முக்கிய காலம். ஒரு ஏழாவது நூற்றாண்டிலிருந்து பதிமூணாவது பதிமூன்றாவது நூற்றாண்டு வரை நீங்க பார்த்தீங்கன்னா எல்லா சயின்டிஸ்டுமே வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம்களாக தான் இருப்பாங்க. அப்துல் கலாம் சொல்றாரு, நோபல் பிரைஸ் அப்படின்ற ஒரு பிரைஸ் வந்து இருந்திருந்ததுன்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாருமே முஸ்லீம்களாக தான் வாங்கியிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மருத்துவத்துறையாக இருக்கட்டும், ஆன்மீகமாக இருக்கட்டும், கலையாக இருக்கட்டும், எல்லா துறையிலும் முஸ்லிம்கள் வந்து மேலோங்கி இருந்தார்கள். அரபு மொழி பேசுவது அன்னைக்கு ஃபேஷனாக நினைச்சாங்க. எப்படி இன்னைக்கு வந்து ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியிலும் லண்டன் யூனிவர்சிட்டியிலும் போய் படிக்கிறது பெருமையாக நினைக்கிறாங்களோ, அந்த மாதிரி இஸ்தான்புல்ல கார்த்தூம்ல போய் படிக்கிறது வந்து மிகச்சிறந்த யூனிவர்சிட்டியாக அன்னைக்கு விளங்கிச்சு. அதை தான் வந்து மக்கள் விரும்பினார்கள். அரபியிலே இன்னைக்கு எப்படி இங்கிலீஷில் பேசுறது ரொம்ப ஃபேஷன் நினைக்கிறாங்களோ, அரபியில பேசுறது, அரபுக்கள் என்ன உடைகளை உடுத்துவது, ஏனென்றால் நாம் கணிதத்திலும் விஞ்ஞானத்திலும் அந்த அளவுக்கு அந்த காலத்திலே மேலோங்கி இருந்தோம். அந்த காலத்திலே யூரோப்பியன் செக்டரை பார்த்தீங்கன்னா டார்க் ஏஜஸ், இருண்ட கண்டம் என்று சொல்வார், டார்க் கான்டினென்டல். ஏனென்றால் அங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஷன் ஆகட்டும் டெக்னாலஜி ஆகட்டும் எங்கே பார்ப்பாங்கன்னா அரபு உலகத்தை தான் பார்ப்பாங்க, வேற இல்லை. அப்படி ஏழாவது நூற்றாண்டிலிருந்து எட்டாவது நூற்றாண்டு வரைக்கும் வந்து இருந்த அந்த மீடிவல் பீரியட், மத்திய காலம் என்று சொல்லக்கூடிய அந்த ஹிஸ்டரியில வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி பல விஞ்ஞானிகளையும் பல அறிவு அறிவு ஜீவிகளையும் உருவாக்கி கொடுத்த இன்றைய இந்த இஸ்லாம் கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு வருடமாக தூங்கிய இந்த சமுதாயம் இன்னும் தூங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. அந்த விழிப்புணர்வே வரவில்லை என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். மானுடவியலும் அறிவியலும் அவர்கள் அரபு மற்றும் பார்சி மொழிகளில் எழுதி குவித்த நூல்கள் ஏராளம் ஏராளம். அவற்றை லத்தீன் மற்றும் ஆங்கில மொழிகளில் மொழிபெயர்த்ததின் விளைவுகள் தான் இன்றைய ஐரோப்பா அறிவுத்துறைகளில் வானளாவிய வளர்ச்சியை எட்டி எட்டியதின் அடிப்படை. முஸ்லிம் அறிஞர்கள் வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணித்து இயற்றிய அந்த அரிய பொக்கிஷங்களை அரபி மற்றும் பார்சி மொழிகளில் இருந்து தமிழில் மொழிபெயர்க்க வேண்டிய பொறுப்பு நம்முடைய சமுதாயத்துக்கு இருக்கிறது. முஸ்லிம் இந்தியாவின் மன்னராட்சி முறை குறித்த இந்திய விடுதலை போரிலும் இந்திய மக்களின் கலாச்சார மேன்மையிலும் முஸ்லிம்களின் பங்களிப்பு குறித்த உண்மைகள் உடைத்தெறிய உடைத்து எறியப்பட வேண்டும். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக அறிஞர்களின் படைப்புகளை பாதுகாத்து அதை அடுத்த தலைமுறைக்கு கடத்தும் அறிவுத்துறையாக இந்த பதிப்புத்துறை இன்று கார்ப்பரேட் நிறுவனங்களாக மிகுந்த லாபமுடைய தொழிலாக இன்று மாறுகின்றன. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில், அமேசானில் கூட வந்து நீங்கள் வந்து புக்கை வந்து வாங்கி படிக்கலாம். அந்த அளவு வந்து இந்த புத்தகத்துறை வந்து அப்படியே கார்ப்பரேட்டாக மாறுது. ஆக இந்த துறையில் வந்து நம்முடைய சமுதாயம் வந்து அதிக அதிகமாக வந்து கவனம் செலுத்த வேண்டும். தமிழக முஸ்லிம் சமூகம் இந்த பதிப்புத்துறையில் அதிக முதலீட்டை செய்ய வேண்டும். எழுத்து திறமையும் ஆய்வு மனப்பான்மையும் கொண்ட ஏராளமான இளம் அறிஞர்கள் இன்று தங்களுடைய படி படைப்புகளை வெளியிட முடியாமல் தவிக்கின்றனர். அப்படியே சில பதிப்புகள் அவற்றை வெளியிட்டாலும் படைப்பாளிக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான பங்கை தராமல் அநீதி இழைக்கின்றனர். லாபம் கொழிக்கும் தொழிலான இந்த துறையில் அதிக முதலீடுகள் செய்து புதிய பதிப்பகங்கள் உருவாக்கும் போது புதிய புதிய எழுத்தாளர்கள் உருவாவார்கள். அவர்களின் புதிய சிந்தனைகள் தமிழக சமூகத்தின் நாகரிக தேடுதலுக்கு தீர்வை தருவது மட்டுமல்லாமல் தமிழ் சமூகத்திய ஆன்மீக சமூக வாழ்வு ரீதியாக தயார் தரம் உயர்த்தும் என்பதில் எந்த சந்தேகமில்லை. ஆகவே இந்த இந்த விஷயங்களை எல்லாம் நான் வந்து முன்னோடியாக இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஆசை. ஏன்னா இந்த துறையை வந்து வந்து யாருமே வந்து கண்டு கொள்றதில்லை. இன்னைக்கு பல பதிப்பகங்கள் வந்து நிறைய இருக்கு, என்னென்னவோ பதிப்பகங்கள் இருக்கு. குறிப்பாக வந்து பத்திரிகை துறையில இருக்கிறவங்க கூட வந்து பார்த்தீங்க, இப்போ குறுகிய காலத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிய தலைமுறையுடைய வளர்ச்சியை பார்க்குறீங்க, எந்த அளவு வந்து அவங்க வந்து இந்த மீடியாவில் வந்து, ஆனால் நம்மளால முடியலையே, ஏன்? அது காரணம் என்ன? நம்ம வந்து நம்முடைய கல்வியிலே வெறும் குரானை படிப்பது மட்டும் பர்க்கத் அப்படிங்கிற அபத்தமான எண்ணம் நம்முடைய மைண்ட்லேயே மனசுலேயே வந்து கிட்டத்தட்ட முந்நூறு வருஷமா குடிக்கொண்டிருக்கு. குரானை படிப்பது பர்க்கத் தான், இல்லை என்று சொல்லவில்லை, தவறாக எண்ணிக்கொள்ள வேண்டாம். ஆனால் அதை தாண்டி நாம் வந்து சிந்திக்கிறது இல்லை. மக்களுக்கு, இந்த சமுதாயத்துக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற கடமை நம்மிடத்திலே இருக்கிறது. அதை ஆழ்ந்து நீங்கள் சிந்திக்க வேண்டும் என்று கூறிய வண்ணமாக இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தவானா வனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.